ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
இளம் ஊடகவியலாளர்களை பார்த்தால் கன்னத்தில் அறையத் தோன்றுகிறது என்று தெலுங்கானா முதல்வர் Revanth Reddy பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானாவில் சமூகத்தில் ஊடகங்களின் பங்கு என்ற தலைப்பில் நடந்த கருத்தரங்கில் Revanth Reddy கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், ஊடகவியலாளர்கள் தங்களின் உடல் நலத்தையும் குடும்பத்தையும் தியாகம் செய்து வேலை பார்க்கிறார்கள். மக்களின் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர தொலைதூர கிராமங்களுக்கும் சென்று செய்தி சேகரிக்கிறார்கள். ஆனால் மூத்த ஊடகவியலாளர்களை பற்றி இந்த காலத்து ஊடகவியலாளர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் வரும்போது எழுந்து நிற்பதற்கு கூட இப்போதைய ஊடகவியலாளர்களுக்கு மனமில்லை. முக்கிய செய்தியாளர்கள் சந்திப்புகளின் போது இப்போதைய ஊடகவியலாளர்கள் முன் வரிசையில் உட்கார்ந்து கொண்டு பார்க்கிறார்கள். நான் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என நினைக்கிறார்கள். அத்தகையவர்களை பார்க்கும்போது கன்னத்தில் அறைய தோன்றுகிறது. ஆனால் சூழ்நிலைகளும் இப்போது வகிக்கும் பொறுப்பு காரணமாகவும் அதை செய்வது இல்லை என்று Revanth Reddy பேசினார். அவரது பேச்சுக்கு எதிர்க்கட்சித் தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.